அனைவருக்கும் வணக்கம். விவசாயம் பேசுவோம். இந்த கல்வி சார்ந்த விவசாயத்தை கல்வி சார்ந்த ஒரு நோக்கில் விவசாய கள வேலைகள் செய்யும் பல்வேறு சிறப்பு விருந்தினர்களை ஒவ்வொரு வாரமும் சந்தித்து வருகிறோம். மிகவும் சீரிய கலந்துரையாடல் உங்கள் அனைவருடைய பங்கேற்புடன் அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயம் பேசுவோம் என்கிற இந்த ஒரு நிகழ்ச்சி மிகவும் முத்தாய்ப்பான ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் பார்க்கிறோம். நம்மளுடைய தமிழக பாரம்பரியம் ஒரு விவசாய பாரம்பரியமாக இருந்தது அனைவருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஆண்டுகளுக்கான ஒரு விவசாய பாரம்பரியம் பல்வேறு பரிமாணங்களை கண்ட ஒரு நாகரிகம். அந்த ஒரு விவசாயம் சார்ந்த மற்ற கால்நடைகள், மற்ற உயிரினங்கள், அது ஒரு பெரிய பயோடைவர்சிட்டி என்பார்கள். ஒவ்வொரு விவசாயம் பல்வேறு இணைப்புகளை ஒன்றாக இணைக்கும் ஒரு பெரிய வாழ்வியல். அது ஒரு தொழிலாக பார்க்கப்படாத ஒரு பெரிய வாழ்வியலாக இருக்கிறது. அந்த ஒரு வாழ்வியல் இப்பொழுது பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளும் சரி, விவசாயமும் சரி, பல்வேறு சவால்களை சந்தித்துக் கொண்டிருப்பதாக பல்வேறு செய்தித்தாள்களிலும் நாம் நிறைய பேர் ஒரு விவசாயிகளின் மகன்களாக மகள்களாக தான் நாம் நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த தலைமுறை இல்லாவிட்டாலும் ஓரிரு தலைமுறைக்கு முன்பாக சில பேர், பல பேர் விவசாயத்தை சார்ந்து நாம் வந்திருக்கிறோம். அந்த விவசாயம் சார்ந்த சவால்களையும் அது சார்ந்த தீர்வுகளையும் சிந்திக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சியில் வருக வருக என்று உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். மற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் உங்களுடைய உரையாற்றி இருக்கிறார்கள், கலந்துரையாடி இருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடைய வந்து உரையாட இருக்கும் இந்த ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விருந்தினர் பல்வேறு வகைகளில் மிகவும் முக்கியத்துவமானவராக எங்களுக்கு படுகிறார். இவர் நம்மில் பெரும்பாலோர் போல ஒரு கணினித்துறையில் இருந்து விவசாயம் சார்ந்த ஒரு ஈர்ப்பில், விவசாயம் மட்டும் இல்லை, அதாவது நம்மளுடைய பண்டைய கலாச்சாரமே எப்படி இருந்தது என்றால், நாம் ஒரு பயோடைவர்சிட்டி என்று சொன்னது போல கால்நடைகள், மற்ற உயிரினங்கள் எல்லாவற்றுக்குமான ஒரு கூட்டு குடும்பமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது இந்த விவசாயம். அந்த விவசாயத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் கணினித்துறையில் மிகுந்த ஒரு பெரிய பெரிய ஒரு நிலையில் இருந்து நன்றாக நல்ல சம்பளத்தில் இருந்தாலும் அவருக்கு கால்நடைகள் சார்ந்த ஒரு பெரிய ஈர்ப்பு, அதாவது நிறைய கால்நடைகள் அவரே நிறைய நிறைய சொல்ல இருக்கிறார். நம்முடைய அவரை பற்றிய ஒரு சிறப்பு அறிமுகத்தை சொல்வதற்கு முன்பாக ஊரக பொருளாதாரம், அதாவது ரூரல் இன்னோவேஷன் மற்றும் ரூரல் எக்கானமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரியான இப்போ ஊரக பொருளாதாரமும் சரி, ஊரகத்தில் இருந்து பல்வேறு இன்னோவேட்டிவான பல ப்ராடக்ட்ஸ் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது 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 சார்ந்த பல்வேறு செய்திகளை பார்த்து வளர்ந்தவர்கள் தான் நாம். அதுபோல ஸோ மாட்டு சாணம், கோமயம் என்கிற ஒரு சாதாரண பொருளாக நினைக்கும் பொருளை வந்து வணிக பொருளாக மாற்றி ஒரு பெரிய புரட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதே போல உணவு மற்றும் சமையல் வகைகள் விற்பனை மற்றும் பல்வேறு பணிகளை மிகவும் நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறார். நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை முறையாக அறிமுகப்படுத்துவதற்காக நமது வலைத்தமிழ் நிறுவனர் திரு பார்த்தசாரதி அவர்களை அறிமுகப்படுத்தும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். valaitamil.com மற்றும் எய்ம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் இந்த விவசாயம் பேசுவோம் நிகழ்ச்சி மிகவும் முத்தாய்ப்பான உங்கள் அனைவருடைய ஆதரவுடன் இதோ ஆரம்பிக்கிறது. திரு பார்த்தசாரதி.
நன்றிங்க திரு மகேந்திரன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் கோவை வடவள்ளியை சேர்ந்த ஒரு பொறியாளர் திரு சண்முகம் அவர்கள். சென்னையில் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் ஒரு பொறுப்பில் இருந்து அதன் பிறகு மாடுகளை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அதில் ஈடுபட்டு மாட்டின் சாணம், கோமியம் ஆகிய பல்வேறு பொருட்களை வைத்து 56 விதமான மதிப்பு கூட்டு பொருட்களை தயாரிக்க முடியும் என்று அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர். நாட்டு மாடுகள் பற்றி அவர் பல்வேறு விடயங்களை அறிந்து வைத்திருக்கிறார். அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தின் பாரம்பரிய மாடுகளை பாதுகாக்கும் ஒரு முக்கியமான ஒரு பணியாக இந்த ஒரு புதுமையான ஒரு சிந்தனையுடன் மாடு என்பது நமக்கு மாடு ஒரு பால் கறப்பதற்கோ அல்லது ஒரு கன்று ஈன்று அதை விற்று அதிலிருந்து வரக்கூடிய வருமானமாகவோ மட்டுமோ அல்லது ஒரு விவசாயத்திற்கு பயன்படும் ஒரு பொதி சுமக்கும் அந்த ஒரு நிலையோ தான் நாம் அறிந்திருக்கிறோம். அதையும் தாண்டி சாணம், கோமியம் இவற்றை வைத்து பல்வேறு விதமான பொருட்களை தயாரிக்க வேண்டும் முடியும் அப்படி என்ற ஒரு முயற்சியை ஈடுபட்டிருக்கிறார். இவருக்கு 16க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் இவரிடம் இருப்பதாக பல்வேறு விதமான மாடுகளை அவர் அடையாளம் கண்டு வளர்த்து வருவதாக குறிப்பிடுகிறார். அதன் இந்த கிராமப்புற பொருளாதாரத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இந்த மாடுகள் இருந்து வருவதை நம்ம அனைவரும் அறிந்ததே. அதை மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை தயாரிப்பதன் மூலமாகவும் அதை முறையாக சந்தைப்படுத்துவதன் மூலமாகவும் இன்று விவசாயிகள் சந்திக்கும் பல்வேறு இன்னல்களிலிருந்து ஏதாவது தீர்வு கிடைக்குமா என்ற ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த உரையாடல். முறையாக அவரை பேச அழைக்கிறேன். திரு சண்முகம் அவர்கள், வாங்க, நீங்க பேசலாம்.
சரிங்க, வணக்கம். சண்முகம்னு கோயம்புத்தூர் வடவள்ளியிலேருந்து பேசுகிறேன்.
கொஞ்சம் நீங்க உங்களுடைய வால்யூம் ரொம்ப இதா இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நீங்க சத்தமா பேசலாம்.
எங்கள் தோட்டம் வந்து
நன்றி.
எப்படிங்க சார்? இப்போ கரெக்டாக இருக்குமா?
கொஞ்சம் கரெக்டா இருக்குது.
சரிங்க சார். என் பேர் சண்முகம், கோயம்புத்தூர்லேருந்து இருக்கேன். வடவள்ளிங்கிறது என்னோடய வீடு. தோட்டம் வந்து இந்த குப்பைபாளையம் கிராமத்தில், தொண்டாமுத்தூரில் குப்பைபாளையம் கிராமத்தில் இருக்குங்க. அங்கே ஒரு 3 ஏக்கர் இருக்குது. அங்கே ஏன் அந்த இடத்த டிசைட் பண்ணணுங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே வந்து மேய்ச்சல் நிலங்கள் அதிகமாக இருக்கிறது. எப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இந்த மருதமலை ஒட்டி இருக்கிற ஃபாரஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஏரியாவை யாரும் விவசாயங்கள்லாம் அதிகமாக பண்ணுறதில்ல. ஸோ அதனால அந்த மேய்ச்சலுக்காக அந்த இடத்த செலக்ட் பண்ணி அங்கே வச்சுருக்கோம். அதில் ஒரு 16 வகையான பிரீட்ஸ் வச்சுருக்கோம். அதில் என்னென்னா தமிழ்நாட்டுக்கே உரித்தான இது பர்கூர் ப்ளஸ் அருகில் இருக்கக்கூடிய அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இது மாடுகள், கோவை குட்டை, இந்த மாதிரி மாடுகளை வச்சுருக்கோம். நாங்கள் இது பேசிக்காக நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியர் விட்டுட்டு ஏன் இந்த இதுக்காக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மாடுகள்லாம் அழிஞ்சிட்டு இருக்குது அந்த ஒரு காரணத்துக்காக. ரெண்டாவதாக இப்போ ஒவ்வொரு விவசாயி என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த வந்து இந்த கலப்பின மாடுகள் ப்ளஸ் நாட்டு மாடுகள் ரெண்டு விதமாக வந்துடுச்சு. இந்த கலப்பின மாடுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பால் இப்போ அது வந்து வாழ்வாதாரத்தை கொஞ்சம் உருவாக்க முடியும் அப்படிங்கிற வந்து நம்ம மக்களுக்குள்ள மெசேஜாக போய் சேர்ந்துருச்சு. 1964க்கு வெண்மை புரட்சிக்கு அப்புறம் இந்த இது மெசேஜாக சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து ஓனாக கஷ்டப்படுறப்ப நீங்கள் ஒரு வருமானம் பார்க்க முடியுது கலப்பின மாட்டுலேருந்து. ஆனால் வந்து அதுலேருந்து வர கெடுதல்கள் தீமைகள் எவ்வளோன்னு யாருக்கும் என்ன டீட்டெயிலும் தெரிய மாட்டேங்குது. நாட்டு மாடுகளில் வந்து இப்போ நாட்டு ஒருத்தர் போய் ஒரு ஏனுங்க நாட்டு மாடு ஏனுங்க வளர்க்கல அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வச்சு இவ்வளோ தீவனம் போட்டு எங்களால் அதை பராமரிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பராமரிக்க முடியறது இல்லைன்னு சொல்கிறப்ப நீங்கள் கால்குலேட் பண்ணி இந்த நாட்டு மாடுகளுக்கும் கலப்பின மாடுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை கரெக்டாக சொன்னோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவங்க வந்து மெயினாக அந்த கலப்பின மாடுகள் வந்து பாலை மட்டும் பேஸாக பண்ணி அதை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது அது மட்டுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து வந்து இதாகுது. ஆனால் இந்த நாட்டு மாடு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கலப்பின மாடு சாப்பிட்ற அளவுக்கு அதிகமாக சாப்பிடாது.
ஒரு லிமிட்டெட் தீவனம் தான் சாப்பிடும், ஒரு தீவனத்துக்கு மேலே தாண்டாது. ரெண்டாவது வந்து இது பால் வருதோ வரலையோ, இதில் இருக்கக்கூடிய சாணங்கள் மற்றும் கோமயங்களை வச்சு நாம் வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்ணோம்னா ஈஸியாக இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். பஞ்சகவ்யா, தேர்மோர் கரைசல், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் பண்ணலாம். இரண்டாவதாக இப்போ அந்த தேவைகள் போக இந்த சாணத்தை வந்து வரட்டியாக தட்டி விட்டோம்னா இன்னைக்கு வந்து ஐயர் என்ன சொல்ல போனோம்னா ஓமத்துக்கு உண்டான பொருள்களில் போட்டு இந்த அதை வந்து வெரைட்டி வந்து இன்னைக்கு 10 ரூபா வரைக்கும் போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஒரு நாட்டு மாடு வந்து ஒரு 11 கிலோ வந்து 12 கிலோ சாணி தட்டும், சாணி போடும். அந்த சாணத்துல இருந்து எடுத்து நீங்கள் எடுத்து வரட்டியாக தட்டினோம்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 50லேருந்து 60 வெரைட்டி கிடைக்கும். நீங்கள் 50லேருந்து 60 வெரைட்டி 10 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா சர்வசாரமாக 500 ரூபாய்க்கு விற்க முடியும். ஒரு சின்ன உதாரணம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக மதிப்பு கூட்டு பண்ணோம்னா, நல்ல விதமாக பண்ணோம்னா இன்னைக்கு எல்லா கோயில்களிலும் விற்கப்படுற விபூதி வந்து ஒன்று பேப்பரோட வேஸ்ட்டு, இல்லைன்னா கல்மாவு, ரெண்டு தான் வருது. அந்த கல்மாவு ரெண்டையும் இது இல்லாமல் நாமளே விபூதி செஞ்சு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் மற்ற எல்லா கோயில்களுக்கும் கொடுக்கலாம். இது ரெண்டாவது. ஒன்று அடுத்தது வந்து இந்த கோமூத்திரம் வந்து என்ன பண்ணலாம்னா காலையில எழுந்திரிச்ச கோமூத்திரத்தை அறுக்குன்னு நாங்கள் ஒன்று தயாரிச்சுட்டு இருக்கோம். அது எப்படி தயாரிக்கணும்னா காலையில எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள அந்த அறுக்க பிடிச்சி கோமூத்திரத்தை பிடிச்சி ஒரு கண்டெய்னர்ல டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாத்துக்கும், ஹீட் பண்ணி அதுலேருந்து வர ஆவியை வந்து லிக்யூடாக மாற்றி அதுதான் அர்க்குன்னு சொல்லுது. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம அந்த காலத்து அகத்தியர்லேருந்து சொல்றது சர்வலோக நிவாரணம்னு சொல்றோம். அது எப்படின்னா சளி முதல் கேன்சர் வரைக்கும் இது கியூர் ஆகும். எல்லாரும் பாடி வெயிட்டு, இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம், இதில் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் இந்த அர்க்கை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், ஏதாவது படிக்கணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கோமூத்ரா பெனிஃபிட்ஸ்னு ஒன்று இருக்குது. கூகுளில் போனீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். கோமூத்ரா பெனிஃபிட்ஸில் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா you can know all the details. ரெண்டாவது வந்து ஒரு நான் அடுத்த இந்த பொருள்கள் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத விட ஒவ்வொரு தனி மனிதன் எப்படி எல்லா பொருள்கள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த அருக்கு வந்து வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். ரெண்டாவது வந்து பல்லு விளக்குறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த பேஸ்ட்டை வந்து கண்டிப்பாக தவிர்த்துட்டு இதுக்கு மாதிரி பல்பொடி நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். இந்த எப்படின்னா விபூதி வச்சு பல்பொடி தயாரிக்கிறோம். எல்லா இடத்துலையுமே விபூதி, சாணம், கோமியம் ஒவ்வொரு பொருள்களையும் ஒவ்வொன்றும் இருக்கும். அடுத்தது வந்து அருக்கு தயாரிப்பு, தூபம் தயாரிக்கிறோம். தூபத்தில் என்ன போடுறோம்னா மாட்டுச்சாணம், நெய், அரிசி மாவு, குங்கிலியம் இது போடுறோம். இது என்ன பண்ணுதுன்னா அசுத்த காற்றுகளை வெளியேற்றி நல்ல காற்றுகளை உருவாக்குறதுக்காக இந்த தூப் யூஸ் ஆகுதுங்க. மெயினாக இந்த பர்பஸுக்கு யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழ்நாட்டில் வந்து தான் நம்ம மாடுகளை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதில்ல, நாட்டு மாடுகளை அப்கிரேட் பண்ணாமல் வச்சுருக்கோம். ஆனால் வந்து குஜராத்திலோ மற்ற ஏரியாலெல்லாம் எல்லா மாடுகளும் அவங்க வச்சிருக்கிற கிரு மாடு இன்னைக்கு வந்து குஜராத்தில் காங்கிரஸோட எம்பி எக்ஸ்-எம்பி கிட்ட இன்னைக்கு 58 லிட்டர் கிரு மாடு கறக்குது. நாம் என்ன பண்ணுறோம்னா நம்மளுக்குள்ள இருக்கிற ஒத்துமையை மெயின்டைன் பண்ணாமல் இப்போ ஃபார் உதாரணத்துக்கு என்ன சொல்ல போனோம்னா, ஒரு நாட்டு மாடு ஒரு 8 லிட்டரு 6 லிட்டரு கறக்கிற மாட்டில் இருக்கிற காலக்கண் எடுத்து 4 லிட்டரு கறக்கிற மாடுகளுக்கு போட்டு அதை கிராஸ் பண்ணி மில்க் ஈல்டை அப்கிரேட் பண்ணலாம். அந்த மில்க் ஈல்டை அப்கிரேட் பண்ணாமல் யாருமே அதை விட்டுட்டாங்க. அடுத்தது இந்த தமிழ்நாட்டில் உம்பளச்சேரி ஒரு 6 விதமான மாடுகள் இருக்கு. எல்லாமே விவசாயத்துக்கு தகுந்த மாடுகளாக தான் இருக்கு. காங்கயம், உம்பளச்சேரி, ஆலம்பாடி. ஆலம்பாடிங்கிறது வந்து சுத்தமாக சேலம் மாவட்டத்தில் பர்கூர் மலைக்கு ஓரம் தான் இருக்குது. அது வந்து அழிவு கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அந்த மாதிரி கோவை குட்டை, இந்த மாடுகள்லாம் இனமே இல்லாமல் போய்விட்டது. அதனால இந்த மாடுகள் எல்லாம் மெயினாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து காப்பாற்றணும். ரெண்டாவது வந்து இந்த மாடுகள்ல இருந்து சுரேஷ் பால்கர் ஐயா சொன்ன மாதிரி இந்த மாடுகள் சாணம் கோமியத்தில் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போ அதிகமாக பால் கறக்கக்கூடிய மாடுகள், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன மாடுகள்லாம் இப்போ இந்தியாவை பார்த்தீங்கன்னா மொத்தம் 36 வகையான மாடு. கடைசியில் ஜல்லிக்கட்டுக்கு சேர்ந்த மாடோட சேர்த்து மதுரை மாவட்டத்தோட 36 வகையான இருக்கு. இதில் வந்து 3 விதமாக மாடுகள் பிரிக்கப்பட்டுள்ளது நாட்டு மாடுகள். ஒன்று வந்து விவசாயத்துக்கு தகுந்த மாடுகள், இரண்டாவதாக டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உண்டான மாடுகள், மூன்றாவதாக பாலுக்கு உதவும் மாடுகள். நம்ம மாடுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள மாடுகள் விவசாயத்துக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக உருவாக்கப்பட்ட மாடுகள் தான். காங்கேயம் வந்து எத்தனை லோடு ஏறினாலும் வித்துட்டு போகும் டிரான்ஸ்போர்ட்டேஷன். அதே மாதிரி பருகூர், ஆலம்பாடி, இந்த உம்பளச்சேரி இவங்கெல்லாம் விவசாயத்துக்கு உருவாக்கப்பட்ட மாடுகள். ஃபார் எக்ஸாம்பிள் உம்பளச்சேரி மாடுகள் வந்து நல்ல சேத்துளவுக்கு எவ்வளோ வேகமாக போனாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்தானம் வேலை செய்யும். ரெண்டாவதாக இப்போ அந்த பர்கூர் மாடுகள் நம்ம சொல்கிறோம். அந்த பர்கூர் மாடுகள் சொல்ல போனோம்னா வண்டி நம்ம வண்டி இங்கே டிரான்ஸ்போர்ட்டேஷன் இங்கிருந்து அந்த காலத்தில் காரோ இது இல்லாமல் போகிறதுக்கு தார் ரோட்டில் 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் அழகாக போகும் இந்த மாடுகள். அந்த அளவுக்கு வேகம், அந்த அளவுக்கு உத்வேக, அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக வேலை செய்யுது. அப்புறம் வந்து மாடுகள் வந்து நீங்கள் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. 5 மாடு 6 மாடு வச்சுருக்காங்க. என்ன மாடுகள்னா ஜெர்சி மாடு வச்சு அவங்க பாலும் கறந்து ஊற்றிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாட்டு மாடு இருக்கும். அவங்க நான் கேட்குற இடத்துல எல்லாம் என்ன திடீர்னு ஒரு நாட்டு மாடு வச்சுருக்கீங்க. ஆமாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க நம்ம வீட்டுக்கு மட்டும் நான் நல்ல பால் குடிச்சிக்கலாம், அடுத்தவங்க என்ன எக்கேடு கிட்டு போகிறாங்கிற மாதிரி லெவலுக்கு சொல்கிறாங்க. அது தப்பான எண்ணம். எல்லாருமே அந்த நாட்டு மாடுகளை வந்து இது பண்ணணும்.
டாக்டருக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஜெர்சி மாடு வந்து ஒரு விவசாயிக்கு வந்து ஏவி பண்ணுற சினை ஊசி போட வரப்ப என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 5 டைம் 6 டைம் வந்தாருன்னா டாக்டர் எப்படி 200 ரூபா வாங்காமல் போக மாட்டார். ஒரு 250 ரூபா கம்மி இல்லாமல் வாங்க மாட்டாருங்க. ஒரு டாக்டர் உள்ளே வந்துட்டு போனாருன்னா 5 டைம் வந்தால் 1000 ரூபா 2000 ரூபா ஆகிறப்ப டாக்டர் அந்த பாயிண்ட்ல பேசினப்ப அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்னங்க டாக்டர் 5 டைம் 6 டைம் இது ஒரு செனை பண்ணுறதுக்கு ஒரு 2000 ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னு அப்படின்னு ஒரு வார்த்தையை ஒரு விவசாயி சொல்லிட்டாருன்னா, அந்த விவசாயிக்கே தெரியாம டாக்டர் என்ன பண்றாங்கன்னா, அந்த காங்கேயமோ உம்பளச்சேரியோ அதோட பர்கூர் மாட்டோட இனத்தை ஏதோ ஒரு நாட்டு மாட்டோட இனத்தை போட்டாங்கன்னா டக்குன்னு ஏவி ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிற நம்மளோட இது இருக்குது சிஸ்டம்ஸ். ரெண்டாவது, நல்லா படித்த டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து சில ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் ஏரியாவில் இருக்கிற டாக்டர் தொண்டாமுத்தூர்ல இருக்கிற டாக்டர் சிவகுமார் இருக்காரு. அவர் வந்து நாட்டு மாடுகள் பற்றி வளர்க்குறத வந்து இன்சிஸ்டே பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் தயவுசெய்து ஒன்று வளர்த்துங்க வளர்த்துங்க வளர்த்துங்கன்னு சொல்றாரு. என்ன காரணம் அவருக்கு தெரியுது. அதே மாதிரி சில டாக்டர்ஸ் வந்து நாட்டு மாடு வளர்க்காதேன்னு சொல்றாங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து டெசிஷன் கரெக்டாக எடுக்கிறது இல்லை. நாட்டு மாடு வளர்த்தணுமா இல்லை ஜெர்சி மாடு வளர்த்தணுமா அப்படிங்கிறது வந்து ஏதோ ஊக்குவிச்சாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திரா கவர்மெண்ட்ல வந்து ஒரு மாடு வளர்த்துனா இத்தனை பணம் கொடுக்குறோம், அந்த இது கொடுக்குறோன்னு சொல்லி ஊக்குவிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடுகள் வளர்கிறதுக்கு அதிகமாக நாட்டு மாடுகள் வளர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்புறம் வந்து இந்த நாட்டு மாடு வந்து எல்லாரும் வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பெருசாக இருக்கிற கொம்பு இதை முட்டி போடுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பயந்துக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு எக்காரணத்துக்கு கொண்டும் அது கூட எப்படி பழகுறீங்களோ, அது நம்ம இப்போ வீட்டில் நாய் எப்படி வளர்க்குறோமோ அதை விட அதே மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கு வந்து பக்கத்தால் நீங்கள் போய் நின்னாவே சும்மா நின்று அப்படியே சொரிஞ்சு விட்டு நின்று பார்த்துருங்க. சொரிஞ்சு விட்டு ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டு ஒரு 4 நாள் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு போய் பக்கத்தால் நின்று பாருங்க. அதே பக்கத்தால் வந்து நக்கும் உங்களை, என்னை வந்து சொரிஞ்சு விட்டு சொரிஞ்சு விட்டு அந்த மாதிரி உணர்வுத்தன்மை இந்த மாடுகளுக்கு உண்டு. ரெண்டாவது, இந்த நம்ம நாட்டு மாடுகளில் வந்து ஒரே ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா, நாட்டு மாடுகளுக்கும் ஜெர்சி மாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நம்ம நாட்டு மாடுகளில் வேர்வைகள் வரும். வேர்வை நம்மளுக்கு எப்படி மனிதனுக்கு எப்படி வேர்வைகள் வருதோ அதே அளவுக்கு வேர்வைகள் வரும். இந்த நாட்டு மாடுகளை வச்சு எனக்கு தெரிஞ்ச இதுல சபர்மதி ஆசிரம் குஜராத்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்த 109 வகையான பொருட்கள் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் காலையில இந்த பல்பொடியிலேருந்து எல்லா பொருட்களும் நம்ம ரெகுலர் யூஸ் வீட்டுக்கு phenyl, floor cleaner, soap, shampoo, அப்புறம் இது ஹேர் ஆயிலு, ஃபேஸ் பேக்கு, சாணப்பொடி, அப்புறம் மூட்டு வலி தைலம், கொசு ரொட்டி, பாத்திரம் துலக்கும் பவுடர், பஞ்சகவியா குடிக்கிற பஞ்சகவியா, அப்புறம் பெயின் பாம்ஸுங்க, இந்த மாதிரி கனவெட்டி, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக நாம் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சுத்தமாக நாட்டு மாடுகளை இன்னொரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வச்சிருப்போமா அப்படிங்கிற கண்டிஷன் வந்துருச்சு. என்ன காரணம்னா நம்மளோட இயற்கை சூழ்நிலை. இயற்கை சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னன்னா நம்மளுக்கு சுத்தமாக தண்ணி இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். இந்த காங்கேயம் ஏரியா, பல்லடம் ஏரியால சுத்தமாக தண்ணி இல்லை, மாடுக்கு என்ன பண்ணுறது சொல்லி மாட்டை வெட்டிக்க வைக்கிறாங்க. ஆனால் வளர்த்துறவங்களுக்கும் நிறையா இப்போ எங்களை மாதிரி ஒரு 6-7 பேர் இருக்காங்க. ஈரோட்டில் ஈரோடு கோசால கார்த்திக் அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கெல்லாம் ஒரு டிராபேக் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு லெவலுக்கு மேலே எங்களால் மாடுகளை வாங்கி எங்களால் வளர்த்த முடியாது. என்ன காரணம்னா நாங்கள் வந்து டொனேஷன்ஸ் எதிர்பார்த்து தான் அவங்களாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு நான் இப்போ வந்து சுயசார்பு கோசாலா அப்படிங்கிற ஒரே இன்டென்ஷனில் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு 60 to 70% வந்திருக்கேன். ஆனால் அதுலேயும் அடல்ட்ஸ் இருக்கு, நிறைய அடல்ட்ஸ் இருக்கு. அதில் என்னென்ன அடல்ட்ஸ் இருக்குன்னு சொல்ல போனோம்னா, இப்போ நான் எனக்குன்னா இப்போ ஒரு தனி மனிதன் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காரு, ஒரு பெரிய பணக்காரா இருக்காரு. நாளைக்கு வந்து அவர் வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறாரு. அந்த ஒரு அவர் திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கம் டவுன் ஆகிட்டாருன்னா அந்த டொனேஷன் வராது. அதனால அந்த டொனேஷன் எதிர்பார்த்து இருக்கிற கோசாலா வந்து கண்டிப்பாக நிற்கப்படுகிறது. அதற்கு பதிலாக நான் என்ன சொல்றேன்னா, மக்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் செய்யப்பட்ட விபூதி, குங்குமம், பிளஸ் இந்த சோப்பு, ஷாம்பு எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. குவாலிட்டி வைஸ் வந்து நீங்க எந்த MNC company இருக்குதோ அதை விட 1% அதிகமாக தான் இருக்குது நான் தயாரிக்கிற பொருட்கள். நான் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், நான் தயாரிக்கிற பொருட்கள் வந்து இந்த ஏரியா வடவள்ளிங்கிற ஒரு ஏரியாவுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு என்னால் ஒரு 1% 10% தான் என்னால் முடியும். ஆனால் மக்கள் வந்து அது விரும்புறதில்லை. இன்னைக்கு என்னன்னா டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்டு அந்த மாதிரி இருக்கிற பொருள்கள் அந்த இதனால. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் நீங்கள் நாட்டு மாடு விரும்புகிறவங்க, நாட்டு மாட்டு இது இந்த டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணும், இல்லை நாட்டு மாட்டை வந்து நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக இந்த பொருட்களை வாங்கி தயவு செய்து நாட்டு மாடுகளை வளர்ப்பதற்கு உதவி செய்யும். அப்படி உதவி செஞ்சீங்கன்னா அந்த வர லாபத்தை வச்சு நம்ம நாட்டு மாடுகளை வந்து ஈஸியாக வளர்க்கப்படலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் நோய்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மாட்டுப்பால் A2க்கும் A1க்கும், A2க்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு புக்கே வந்து நியூசிலாந்தில் வந்திருக்கார், டெவில் இந்த மில்க்னு சொல்லி கென் ரூதர்ஃபோர்டு எழுதியிருக்கார் 2000லேயே. அதுலேயே வந்து அப்பயே வந்து இந்த A1 மில்க்னால எத்தனை வகையான நோய்கள் உருவாக்கப்படுகிறது, உருவாகுது அப்படின்னு ஒரு ஒவ்வொரு தீசிஸ் கட்டுரையும் வந்து அந்த A1 A2 differentiate குடிக்கிறாங்க. அந்த புக்கை படித்தவங்க யாருமே A1னாலும் சரி A2னாலும் எந்த மில்கையுமே குடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த புக்கில் will give all the details.
ரெண்டாவது வந்து கடைசியா வந்து ஒவ்வொரு பொருட்களிலுமே நீங்க இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, நம்ம இப்போ ஒரு சின்ன சின்ன உதாரணங்களா சொல்றேன். எப்படின்னா, நம்ம நாட்டு மாடு வளர்த்துறப்ப அந்த காலத்துல எல்லாம் நாம கையில சாணி அள்ளுவோம். இது வரைக்கும் எந்த விதமான தோல் நோய்களும் அந்த மாதிரி சாணி அள்ளுறவங்களுக்கு வர்றதில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதுல இருக்கிற அந்த சாணத்துல இந்த ஜெர்சி மாட்டுல இருக்கிற சாணத்துக்கும் இதுல ஒரு இந்த நாட்டு மாட்டு இருக்கிற சாணத்துல ஒரு லேயர் இருக்கு. நாட்டு மாட்டு சாணத்துல மேல ஒரு லேயர் இருக்கும். அதுல இருக்க நுண்ணூட்ட சத்துக்கள் நம்மளுடைய இதை ரெகுலர் பண்ணுது. இரண்டாவதாக நாட்டு மாட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா,